ராஜயோகங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் அதிபத்தியத்தன்மை, எந்தெந்த விதமான ராஜயோகங்கள் ஒரு வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறார் என்றால் அதனுடைய அதிபத்திய கிரகம் என்பது பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். போன பதிவில் சூரிய பகவானை பற்றி பார்த்தோம். ராஜயோகங்கள் அதனுடைய விதிகள் பலன்கள் என்று பார்ப்பது நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அது ரிவர்ஸ் ஆர்டரில் பார்க்குற மாதிரி இந்தந்த பலமெல்லாம் ஒருத்தனை அனுபவிச்சுட்டு வரானா அவனுக்கு நிச்சயமாக இந்த கிரகம் அவனுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கும் என்பது விதமாக நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்போது போன பதிவில் சூரியனை பார்த்தோம், இந்த பதிவில் சந்திரனை பார்க்கலாம். ஒருவர் இந்த மாதிரி பலமெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காரா, இந்த மாதிரி யோகங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காரா, அப்போ அவனுடைய ஜாதகத்தில் சந்திரன் நிச்சயம் நல்லாயிருக்கும். அப்படி இது மாதிரி பார்க்கும்போது ராஜ சம்பந்த யோகங்களுக்கெல்லாம் சந்திர பகவானை முக்கியமாக அதிபத்திய பலம் கொடுக்கிறார்கள். அதாவது அரசாங்கம், அரசியல் சார்பு, அதனுடைய தொடர்பு நிறுவனங்கள், வியாபாரங்கள், அரசரை சார்ந்து எப்படி ராணி இருப்பாங்களோ அது மாதிரி அரசியல் அரசாங்கம் சார்பான தொடர்பான நிறுவனங்கள், அது ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, உணவு சம்மந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் சரி, இந்த சார்பு அரசியல் அரசாங்க சார்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஒருவர் யோகமாக நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க என்றால் அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக அமைந்திருக்கும். ராஜ சம்பந்த யோகம் என்று சொல்வார்கள். அதே போல் சந்திர பகவானை எடுத்துக்கொண்டோம் என்றால் உணவுத்துறை, அதே போல் மருந்து துறை, இந்த இரண்டு துறைகளுமே சந்திர பகவான் பலம் பொருந்திய துறையாகும். மருந்துகள் விற்பனை, உற்பத்தி, விநியோகம் என்றால் ஒரு பெரிய துறை. அதில் ஒருத்தர் நல்ல பொசிஷனில் யோகமான ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாரு, அல்லது அதில் பொறுப்பில் இருக்கார், அல்லது ஒரு ஏஜென்சியில் முக்கியமான இருக்கார், அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நிச்சயம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியவராக இருக்கும். அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் யோகமாக இருக்காருன்னா அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் ஆதிபத்தியம் பலமாக இருக்கும். அதே போல் கால்நடைத்துறை, அது ஒரு பெரிய ஒரு வளர்ப்பு. பால் பொருள்கள், கால்நடை வளர்ப்பு, பால் சார்ந்ததே ஒரு பெரிய மில்க் இண்டஸ்ட்ரியே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அந்த துறைகளில் ஒரு நல்ல யோகத்தோடு பலமான ஒரு பொசிஷனில் இருக்காங்க என்றால் அதில் சந்திரன் அவருடைய ஜாதகத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். அடுத்ததாக மக்கள் தொடர்பு துறை, அது விஷுவல் கம்யூனிகேஷனாக இருந்தாலும் சரி, மீடியாவாக இருக்கட்டும், டீச்சிங்காக இருக்கட்டும், எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், மக்கள் தொடர்பு துறை. இந்த மக்கள் தொடர்பு துறை சார்ந்த பணிகளில் ஒரு முக்கிய பொறுப்பில், அது சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் ஒரு முக்கிய பொசிஷனில் ஒருத்தர் இருக்கார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும்.
அதே போல் சந்திர பகவான் கடல்சார் தொழில்களுக்கு அதிபதி. ஸோ கடல்சார் தொழில்களில் ஒருவர் முக்கிய பொறுப்பில் இருக்கார் என்றால், உதாரணமாக மீன் துறை சம்மந்தப்பட்டது, உப்பு, நிறையா கடல் சார்பு துறை நிறையா இருக்குது. துறைமுகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் போன்ற இது கடல் சார்பு துறைகளில் ஒருவர் முக்கிய நல்ல பொசிஷனில் ஒருத்தர் இருக்கிறார் என்றால், நிறுவனத்தை நடத்துகிறார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நிச்சயம் சந்திர பகவான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதே போல் உணவு சார்ந்தே நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில், நியூட்ரிஷன் ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒருவர் அந்த ஏஜென்சிலேயோ அல்லது உற்பத்தியிலையோ அல்லது விற்பனையிலையோ அல்லது கம்பெனியிலையோ நடத்திட்டு இருக்கார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியவராக இருப்பார். அதே போல் இன்னைக்கு மனிதர்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடியது உற்சாக பானங்கள். அதாவது அது லிக்கராக இருக்கட்டும் அல்லது ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், எந்த விதமான உற்சாக பானங்களாக இருந்தாலும் கூட அதனுடைய துறையில் ஒருத்தர் ஒரு யோகத்தோட ஒரு அந்த துறையில் பலமாக இருக்கார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலம் பொருந்தியதாக இருக்கும். அதே போல் இந்த இரிகேஷன், வாட்டர் பம்பிங் இந்த சம்மந்தப்பட்ட துறையில் ஒருவர் பலமாக இருக்கார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதாவது வாட்டர் சார்ந்த இண்டஸ்ட்ரி, அதாவது இரிகேஷன், பம்பிங், மோட்டார், அது சம்மந்தப்பட்ட மோட்டார்ஸ், மிஷினரிஸு, இது சம்மந்தப்பட்ட துறைகளில் ஒருவர் பலம் பொருந்தியவராக அதை நிறுவனத்தை நடத்துகிறவராக இருக்கார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நிச்சயமாக சந்திரன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும். அதே போல் அடுத்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி பருத்தி நூல் சார்ந்தது, த்ரெட்ஸ், அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அது சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் அந்த கம்பெனி நடத்துகிறாரு, அதில் ஒரு பலமான பொசிஷனில் இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்திலும் சந்திர பகவான் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதே போல் உணவு தொழில், அது சமைக்கப்பட்ட உணவு, காய்கறியாக இருந்தாலும் கனிகளாக இருந்தாலும் அது சந்திரனுடைய ஆதிக்கம். இந்த துறைகளில் ஒரு விற்பனையில், பண்ணை தொழிலில் ஒருத்தர் நல்ல விதமாக பலமாக இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நிச்சயம் நேரடியாகவும் மறைமுகமாக பலமாக இருக்கும். வேறு கிரகங்களால் அந்த யோகங்கள் அவருக்கு ஏற்பட்டாலும் கூட சந்திரன் அதுக்கு பின் பலமாக இருந்து அதை ஊக்கப்படுத்தக்கூடியவராக இருப்பார். இது சம்மந்தப்பட்ட விநியோகமாக தான் ஃபுட் சப்ளை, உணவு விநியோகம், நான் சொன்ன வெஜிடபிள்ஸ் மாதிரி விநியோகம் சம்மந்தப்பட்டது, அது ஒரு துறை. அந்த துறையிலையும் மார்க்கெட்டிங் இது சம்மந்தப்பட்டது. ஸோ அவங்க ஒரு பலமோடு அந்த யோகத்தோடு வாழ்கிறார் என்றால் அதில் இந்த அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடியவராக இருப்பார். அதே போல் கல்விமான் என்று சந்திர பகவானுக்கு பெயர். ஸோ கல்வி சார்ந்த துறைகளில் ஒருவர் நல்ல பொசிஷனில் இருக்கார் என்றால் அதில் நிர்வாகத்தில், நடத்தக்கூடிய முறையில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார் என்றால் கண்டிப்பாக அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும் அவருடைய ஜாதகத்தில். அதே போல் உறவுகள் சார்ந்து இணைந்து நடத்தக்கூடிய வியாபாரம், மக்கள் வியாபாரம், மக்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் சார்ந்த வியாபாரம், அந்த வியாபாரத்தில் ஒருத்தர் ஒரு வியாபாரம் கூட்டு தொழில் மாதிரி உறவுகளோடு சேர்ந்து அவர் நடத்திட்டு இருக்காருன்னா அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நிச்சயம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதே போல் இந்த ஆர்டிஸ்டிக் ஒர்க், கலைத்திறமை சார்ந்த பணிகள், அது இசையாகட்டும், இலக்கியமாகட்டும், அல்லது வந்து சினிமாவாகட்டும், இதிலெல்லாம் ஒருவர் ஒரு நல்ல புகழோடு, பண பலத்தோடு, அரசியல் பலத்தோடு, அதிகார பலத்தோடு, ஏன்னா சந்திரன் அரசியல் தொடர்பும் சம்மந்தப்பட்ட கிரகமாக இருக்கிறான். இந்த அரசியல் தொடர்பு இதெல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் அவரோட ஜாதகத்தில் சந்திரன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும். ஆக இப்போ நான் சொன்ன துறைகள் எல்லாமே ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அந்த துறையில் ஒருத்தர் பலமாக இருக்கிறனால அதிலும் சந்திர பகவானுடைய ரோல் அவருடைய ஜாதகத்தில் நிச்சயம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும். அதே போல் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு சைக்காலஜி சர்வீஸ் பண்ணுறது முதற்கொண்டு அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருப்பார். ஸோ சந்திரனுடைய துறை விரிந்து பறந்ததாக இருக்கும். ஸோ சந்திரன் இந்த மாதிரி துறைகளில் ஒருவர் நல்ல யோகத்தோட பலத்தோட ராஜயோகங்களை அனுபவிச்சுட்டு வராங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நிச்சயமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலம் பொருந்தியதாக அமைந்திருக்கும். அடுத்து நம்ம செவ்வாய் பகவானை பார்க்கலாம்.